Welcome to ABI'S FOOD BOOK. சாரதாங்கிற sister மாவத்தல் recipe கேட்டிருந்தாங்க. அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். மாவத்தல் ஒட்டு மாங்காயில் செஞ்சாதான் நல்லாயிருக்கும். ஒட்டு மாங்காய் எடுக்கும்போது இது மாதிரி காம்பு பகுதி லேசாக செவந்து மற்ற இடங்கள்ல ஷைனிங்கான பச்சை பயிறு கலரில் இருக்கும். அதை மாதிரி உள்ள மாங்காய் தான் நல்லா முத்தி இருக்கும். அதை மாதிரி மாங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அழுத்தி பார்த்தா நல்லா கெட்டியாக உள்ள மாங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் வேற ஏதாவது வெரைட்டி மாங்காய் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நல்ல முத்துன மாங்காயாக, புளிப்பு அதிகம் இல்லாத கெட்டியான மாங்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாங்காய் வத்தல் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாங்காயை அரிஞ்சு பார்த்தா இதை மாதிரி உள்ள லைட் எல்லோ கலரில் உள்ள மாங்காய் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை மாதிரி மாங்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த சதைப்பகுதி வெள்ளையாக உள்ள மாங்காய் எடுத்தீங்கன்னா வேக வைக்கும்போது குழஞ்சி போயிடும், ரொம்ப புளிப்பாகவும் இருக்கும், மாவத்தல் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. நான் 6 கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன். மாங்காய்களை உங்களுக்கு தேவையான அளவில் ஒரே அளவாக நறுக்கி நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்தீங்கன்னா இது மாதிரி லேசாக சுருங்கி நல்லா காஞ்சி வந்திருக்கும். இது மாதிரி மாங்காயை நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் வேக வச்சிங்கன்னா தான் சீக்கிரம் குழஞ்சி போகாமல் இருக்கும். ஃப்ரெஷ் மாங்காயை அப்படியே போட்டு வேக வச்சிங்கன்னா மாங்காய் வேகிறதுக்குள்ள ஓடு மாதிரி உள்ள அந்த விதைப்பகுதி தனியாக கழண்டு வந்துடும், மாங்காய் குழஞ்சி போயிடும். இது மாதிரி அடி அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் 6 கிலோ மாங்காய்க்கும் 2 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது 3ல் 1 பங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. 2 கைப்பிடி கல் உப்பு, அதாவது அரை கப் கல் உப்பு சேர்த்து இது மாதிரி நல்லா கொதிக்கும்போது காய வச்ச மாங்காய் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது மாதிரி 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதும் கீழே உள்ள மாங்காய் மேலே வர்ற மாதிரி நல்லா குலுக்கி விட்டு 3 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா இது மாதிரி மாங்காய் நல்லா வெந்து தோல் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. மாங்காயை இது மாதிரி ஒரு தட்டில் பரத்தி நல்ல வெயிலில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு 7லேருந்து 8 நாள் வரைக்கும் காய வச்சு இது மாதிரி கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ஸ்டிஃபாக காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா 2 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த வத்தலை கொதிக்கிற தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் எடுத்து குழம்புல சேர்த்துக்கலாம். இல்லைன்னா உடனே செய்கிற மாதிரி இருந்ததுன்னா குக்கரில் கொஞ்சமாக வத்தல் தண்ணியும் சேர்த்து ஒரு விசில் விட்டு சாஃப்ட் ஆனதும் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.